பாக்கி பிரதமருடைய பேச்சு அரசியலும் இல்லை ஆன்மீகம் இல்லை அபத்தம் அப்படின்னு திரு ராமசுப்ரமணியன் சொல்றாரு.
அருமை. என்னோட பார்வை என்னென்னா, அவர் பேசியது இந்தியில் லியாக்கத் என்ற நியூ 18 ஊடகத்தினுடைய நிருபருக்கு அளித்த நேர்காணல் அது. 2 நிமிடத்துக்கு மேலே இல்லை அந்த சாராம்சம். அதில் அவர் சொன்னது, எனக்கு இந்தி தெரியாது, ஆனால் தில்லியில் உள்ள சில நண்பர்களை கேட்டு சரிபார்த்து சொல்கிறேன், எந்த இடத்துல நான் மனித பிறவி அல்ல என்று சொல்லலை. I feel, I understand, நான் புரிந்து கொள்கிறேன், நான் பயாலாஜிக்கல் சப்ஸ்டன்ஸில், அதாவது பயாலாஜிக்கலாக பிறந்தவன் இல்லையோ என்று நான் நினைக்கிறேன். கடவுள் என் மூலமாக சில பணிகளை நிறைவேற்றுகிறார். நான் என்ன பார்க்குறேன்னா, எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படின்னு சகோதரர்கள்லாம் சொல்லுவாங்க. பல பேர் வந்து இது நம்ம என்ன செஞ்சோம், எல்லாம் கடவுள் செய்கிறான் அப்படின்னு நம்பிக்கை உள்ளவர் சொல்லுவாங்க. அது வந்து தன்னடக்கத்தினுடைய பண்பினுடைய அடையாளம். கிட்டத்தட்ட அதைத்தான் நான் இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டில் பார்க்குறேன்.
அப்படி இல்லைங்கிறாரு. இது வந்து ஒரு அகம்பாவம் ஆணவத்தின் வெளிப்பாடா அப்படின்னு கேட்கிறாரு.
இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு, நான் சொல்கிறேன் அப்படி இருக்குன்றேன்.
பயாலாஜிக்கல்
அதை என்ன சொன்னார்னா, கேள்வியோடு பொருத்தி பார்க்கணும். கேள்வின்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வேலை, ஆற்றலோட சக்தியோட வேலை செய்கிறீங்க, இப்போ பார்க்குறேன், இப்போது நீங்கள் இப்படி வேலை செய்கிறீங்களே, இது ரகசியம் என்னன்னு கேட்குறதுக்கு அதற்கான பதில் கேள்வியோடு பொருத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியல, பயாலாஜிக்கலாக நான் அம்மா இருந்தபோது வேறு, அம்மா இறந்த பிறகு ஒருவேளை பயாலாஜிக்கலாக அந்த சப்ஸ்டன்ஸ் இல்லையோ, இறைவன் தான் நம்மளை இயக்குகிறாரோ. இப்போ என் கை சரியாக ஆயிடுச்சுன்னா நமக்கு எங்கே இந்த கை என் கை இல்லை, கடவுள் கொடுத்த கை அப்படின்னு சொன்னா கடவுளை வந்து கொடுத்தாருன்னு சொல்லுவான்.
மூலமாக பிறக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
அது
சார் சுருக்கமா நீங்க ஸ்கைப்ல வர்றதுனால சரியா கேட்காத, சுருக்கமா நான்
சார் நான்
இல்ல, அது திரு பாக்கியவர்கள் அதெல்லாம் சரி, அது நான் ஒண்ணும் செய்யல, எல்லாம் இறைவன் செய்யறான், அது வந்து அடக்கத்தினுடைய வெளிப்பாடு.
சரி நான் சொல்லிட்டேன்.
ஆனால் இங்கே நடக்கின்ற சமாச்சாரம் என்னன்னா, நாம் அம்மா இறந்த பிறகு பயாலாஜிக்கல் ஃபாதர் அண்ட் மதர் மூலமாக நான் இந்த உலகத்தில் பிறக்கவில்லை அப்படின்னா என்ன சார் அர்த்தம்?
இல்ல இல்ல அது இப்படி கூட எடுத்துக்கலாம்.
அறியாமையா ஆணவமா?
இல்ல இல்ல அது என்ன சொல்றாருன்னா, அது இப்படி கூட எடுத்திருக்க வாய்ப்பு இருக்கு.
அது
நான் பயாலஜிக்கலா வந்திருந்தாலும் கூட
என்ன இருக்கு வந்திருந்தாலாம் கிடையாது சார்.
இல்ல இல்ல அப்படி அதை தான் வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டாங்களோன்னு சொல்ல வர்றாரு.
அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் பார்த்தேன். அவருக்கு ஹிந்தி தெரியலன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியும் சார்.
சரி என்ன சரியான நான் சரி பார்த்ததே என் இந்தி தெரிந்தவர் நான் தான் சொல்கிறேன்ல,
சரி சரி, ராமசுப்ரமணியன் சாருக்கு ஹிந்தி தெரியுங்கிறாரு, அவர் நான் பார்த்தேங்கிறாரு.
எனக்கு ஹிந்தி தெரியாது, ஆனாலும் நான் சரி பார்த்ததை வச்சு சொல்கிறேன். நான் கேர்ஃபுல்லாக தான் சொல்கிறேன், நான் சொன்னதாக சொல்லலை.
சரி,
அது என்ன சொல்கிறாங்கன்னா, சாதாரண பிறவி இல்லை, பயாலாஜிக்கலான பிறவியை அவங்க மூலமாக செய்யக்கூடிய காரியமாக நான் நினைக்கலை, எல்லாம் இறைவன் தான் என் மூலமாக செய்கிறான், இன்னும் நிறைய பணிகள் செய்ய சொல்கிறாங்கிறான். அதை வந்து இயல்பாக தான் எடுத்துக்க முடியும். ஆங்கிலத்தை பொறுத்தவரையில் I am convinced I am not born biologically, getting this energy as God sent me. கடவுள் அனுப்பினார் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். அவ்வளோதானே தவிர இதை ஒரு பெரிய சர்ச்சையாக்கி நான் தான் கடவுள் என்று சொன்னார் சொல்லி இதை அப்படின்னு நம்ம இன்னும் நிறைய இன்னும் ஜோடனையெல்லாம் செஞ்சு நம்ம விமர்சிக்கலாம்.
ஏதோ ஒரு விஷயத்திற்காக கடவுள் அனுப்பியிருக்கிறார் என்றால், பரமாத்மா அனுப்பியிருக்கார் என்றால் இறை தூதர் தானே அவர் சொல்றார். இப்போ இயேசுவை போல நபிகள் நாயகத்தை போல தான் ஒரு இறைவனுடைய தூதராக வந்திருக்கதா சொல்றாரா?
இல்லை சார், நீங்கள் இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக வேலை செய்கிறீங்களேன்னு ஒருத்தர் சொன்னால் நமக்கு என்ன சார், நான் சாதாரண இப்போ நான் ஒரு நோபல் ப்ரைஸ் வாங்கிட்டேன்னு வச்சுங்களேன், மகேஷ் என்னை கூப்பிட்டு பாக்கிய நோபல் ப்ரைஸ் வாங்கல கன்கிராச்சுலேஷன், நமக்கு என்ன தெரியும், ஏதோ அதிர்ஷ்டம் கடவுள் கொடுத்தாருன்னு சொல்லுவேன். எனக்கு கடவுள் பற்றி தெரியாது.
இந்த இடத்துல உங்களுக்கு தெரியாதுல்ல, ஒரு மூத்த பத்திரிகையாளர், கடவுள் கொடுத்தார் என்பது வேறு, கடவுள் என்னை அனுப்பி வைத்திருக்கார் என்பது வேறு. யாருமே கடவுள் எதுக்கான அனுப்பி வச்சிருக்கான்னு சொல்ல மாட்டாங்க.
எல்லாரையுமே கடவுள் அனுப்பிச்சான் சார்.
கடவுள் கொடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க, அது இயல்பான, அது தன்னடக்கம்.
கடவுள், நான் அக்னாஸ்டிக், நான் வந்து அக்னாஸ்டிக், அன்ஷேக்கபிள் அக்னாஸ்டிக் இருந்தால் சொல்கிறேன்.
இது தன்னடக்கம் இல்லைங்கிறாங்க.
எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கடவுள் தான் இந்த செஞ்சான்ட்டு எல்லாரும் சொல்லுவாங்க, A to Z சொல்லுவாங்க. எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்கிற மாதிரி எல்லாருமே அதை சொல்லுவாங்க. அது வந்து இயல்பு, அது தன்னடக்கத்தினுடைய இயல்பு. அப்படி இல்லை அதெல்லாம் கிடையாதுங்க, கடவுள் அதெல்லாம் இருக்கட்டும் நான் தான் அப்படின்னு யாரும் சொல்லுவாங்களா? அப்படி சொன்னால் தவறு. இஷ்யூ அது.
ஏன் அந்த கேள்வி வருது அப்படின்னா, ஒடிசாவில் தான் பேசுகிறாரு. ஒடிசாவிலேயே பூரியோடைய பாஜக வேட்பாளர் என்ன சொல்றாருன்னா, பூரி ஜெகநாதரே மோடியினுடைய பக்தர் அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆமாம்,
சொல்லிட்டு எதிர்ப்புகள்லாம் வந்த உடனே இல்லை, ஒரு 2 நாள் கழிச்சு, இல்லை நான் அப்படி சொல்லலை, மோடி பூரி ஜெகநாதருடைய பக்தர் அப்படின்னு சொல்ல வந்தேன், தப்பாக டங் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு சொல்றாரு.
சரி,
உடனே கூட அவர் திருத்திக்கல. இதெல்லாம் அவ ஒரு கடவுளாக, ஒரு தனி மனித பிம்பமாக, தனி மனித துதிபாடுதலை பாஜக சித்தாந்தத்தை கைவிட்டு விட்டு தனி மனித துதிபாடலுக்கு மாறுகிறதா என்கிற ஒரு கேள்வி வருது.
சரி, வாதத்துக்காகவே அந்த நபர் சொன்னார் இல்லையா, பூரி ஜெகநாதரே மோடியின் பக்தர் சொன்னது பத்ரா, அவர் வந்து அப்படி சபி பத்ரா சொன்னது அப்படியே வாதத்துக்காகவே ஏற்றுக்கொண்டாலும் கூட அது அவரோட தவறா மோடியோட தவறா?
சம்பித் பத்ரா இல்ல, அவர் மறுத்துட்டாரு.
மோடி எங்க இல்லை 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 என்னோட கேள்வி, என்னுடைய அது மறுக்கிறது விட்டுருங்க, அது நிஜமாவே அப்படி சொன்னாலும் அது மோடியினோட தவறா அவரோட தவறா?
பாஜகவுடைய வேட்பாளர் அவர், பாஜக எம்பியோடைய தவறு அவர் சொல்லிட்டார் அவரு.
அப்போ மோடி சொல்லலை, மோடி சார் நரேந்திர மோடியாக இருந்தால் எல்லாருமே A to Z, Amit Shah என்னை பற்றி பேசும்போது கடவுளின் அவதாரம்னு சொல்லு, நட்டா என்னை பற்றி பேசும்போது கடவுள் அவதாரம் சொல்லு, அப்படி சொன்னாரா?
அப்ப பாஜகவினர் அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறார்களான்னு கேட்கிறேன். இல்லை சார், இன்னும் எளிமையா உங்களை ஒரு கடவுள் அவதாரமாக நான் பார்க்கிறேன்னு நான் சொல்லலாம் சார்.
ம்,
ஆனால் நானே நான் கடவுள்னு சொல்லிட்டு இருக்க முடியாது சார்.
எங்கே இவர் எங்கே சொன்னார்னு கேட்குறேன்.
எனக்குள்ளேயும் கடவுளோட தன்மை இருக்குன்னு ஆன்மீகம் சொல்லுது. ஆனால் அதை நானே சொல்லிக்கிட்டா எப்படின்னு தான் கேட்குறேன்.
அதை சொல்ல வேண்டியதில்லை. அப்போ நரேந்திர மோடி அதை சொல்லலைங்கிறது தான் நம்ம பார்வை. இன்னும் சொல்ல போனால் சொல்லலாம், தெய்வம் நீ என்று உணர்னு சொன்னவன் மகாகவி பாரதி. ஒவ்வொரு மனிதனும் தன்னை தெய்வமாக கருத வேண்டும் என்று சொன்னார். அது தன்னம்பிக்கையினுடைய அடையாளம். அது ஒரு பக்கம். நான் இஷ்யூ அதுக்காக போகல. நரேந்திர மோடிக்கு இவன் நான் தான் கடவுள் சொல்லலை, சொன்னதாக இல்லை.
சரி,
அப்படி சொன்னார்னா நானும் உங்களோடு சேர்ந்து நானும் விமர்சிக்க தயாராக இருக்கேன். முதல்ல எனக்கு கடவுள் பற்றி தெரியாது, அது வேறு விஷயம்.
இல்லை அது ஏன் என்ன மாதிரி விமர்சனத்தை முன்வைக்குதுன்னா, ஒரு ஒரு கட்டத்துலையும் ஒவ்வொரு விஷயங்களை விவாத பொருளாக்கிட்டே இருக்கிறாங்க.
இருந்தாலும்
இந்த சூழலில் இப்போ 158 தொகுதிக்கு நடக்க போகுது தேர்தல் நாளை மறுதினம். அடுத்து ஒரு 57 நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
சரி
இப்போ சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இப்போ நானே கடவுள்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க.
அப்படி சொல்கிறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வரீங்க சார், இட்லி தோசை, இல்லை இட்லின்னு வச்சுக்க, இட்லி சட்னி சாப்பிட்றீங்க. வெளியில் வந்தோடனே நான் சட்னி சாப்பிட்டேன் சார்னு சொல்லுவீங்களா, இட்லி சாப்பிட்டேன்னு சொல்லுவீங்களா? இட்லி சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன்னு சொல்லுவீங்க.
டிஃபன் சாப்பிட்டோன்னு சொல்லுவோம்,
இட்லி சாப்பிட்ட அப்புறம் சட்னி சாப்பிட்றீங்க இல்லையா? கேள்வி முக்கியம். இந்த அம்மா நிருபர் கேட்ட கேள்வியை சேர்த்து சொல்லுங்க.
அதையும் சொல்லியிருக்காரு. அதுக்கான நான் இப்படியெல்லாம் சொன்னாக்கா விமர்சனம் பண்ணுவீங்க, அதை பற்றிலாம் கவலை இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அதையும் சொல்லி இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக வேலை செய்ய
நம்ம தொடர்ந்து பேசலாம். பாக்கி ஒரு தனி மனித துதிபாடை பாஜக கையில் எடுத்திருக்கு, அதன் வெளிப்பாடு தான் திரு ராமசுப்ரமணியன் சொல்றார்.
தனி மனித துடிபாடு என்ற கருத்தை நான் ஏற்கிறேன். நிச்சயமாக பாஜக பொறுத்தவரை மோடியை தான் முன்னிலைப்படுத்துகிறார். காரணம், he is the vote puller, அவ்வளோதான், சிம்பிள்.
அப்படி எடுத்துக்கலாமா?
அவர் தான் கிரவுட் புல்லர்.
சித்தாந்தத்தை பேசுகிற பாஜக சித்தாந்தத்தை கைவிட்டு விட்டு தனி மனிதனை தூக்கி பிடிக்கிறதுன்னு எடுத்துக்கலாமா?
அது ஒரு வகையில் லாஜிக் தான். நான் அதை அதோடு நிறுத்திக்கிறேன். தனி மனித முன்னிலைப்படுத்துறது தான் இது பாஜகவினுடைய வெற்றிக்கும். ஏற்கனவே சொன்னதை மறுபடியும் சொல்கிறேன், இருங்க, வெற்றிக்கும் கை கொடுக்கும், தோல்விக்கும் அதுதான் காரணமாக அமையும்.
அப்ப சித்தாந்தம் கை கொடுக்காதுங்கிறீங்க
அது நான் பின்னாடி பேசுகிறேன் அதை பற்றி. இந்த தலைப்பை ஒட்டி சொல்கிற கருத்தை, சில தினங்களுக்கு முன்பு ராஜஸ்தானில் பேசியது சர்ச்சைக்குரியதாக ஆக்கப்பட்டது, விவாதிக்கப்பட்டது. மத ரீதியில் மக்களை பிளவுபடுத்துகிறார்கள். சரி, வடக்கே தெற்குன்னு உத்தரப்பிரதேசத்தில் பேசினார், தமிழர்கள் உங்களை விமர்சிக்கிறார், வடக்கு தெற்கு என்று பிரிக்கிறார் என்று பேசினாங்க. சர்ச்சைக்குரியதாக்குது. இந்த மாதிரியான பேச்சுக்கள் சர்ச்சைக்குரியது என்று விவாதிக்கிறோம், அதெல்லாம் கரெக்டு, விமர்சிக்கிறோம். அதை அவரும் பின்னாடி அதை திரும்ப பெறுகிறார், புரிஞ்சுக்கிறோம். நான் என்னை வந்து கடவுள் படைச்சான் இந்த மாதிரி பணி செய்வதற்காக அப்படின்னு பேசுறதுல என்ன சர்ச்சை இருக்குது?
சார். என் கடன் இருங்க, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பது வேறு, என்னை இந்த பணிக்காக கடவுள் அனுப்பியிருக்கிறான் என்று சொல்வது வேறு.
இரண்டு, என்ன தவறு அதில்? ரெண்டு சமுதாயத்துக்கு மத்தியில் பிரச்சனை வருமா? வடக்கு தெற்கு பிரச்சனை வருமா? இல்லை சாதி கலவர பிரச்சனை வருமா? மண்டல கலவர பிரச்சனை வருமா? மாநில கிடக்கிலே முரண்பாடு வருமா? இல்லையே. இது அவர் ஸ்டேட்மெண்ட் சார், வெளிப்படையாக சொல்கிறேன் மகேஷ்,
கடவுள் நம்பிக்கை மிகுந்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற இடத்துல நானே கடவுள் என்று சொல்வது சரியான்னு தான் கேட்குறாங்க.
நான் அதைத்தான் சொல்கிறேன் மகேஷ், நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையவே கிடையாது. அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் சொல்கிறேன் சார், கடவுள் அவர் கடவுள் என்று அவர் சொன்னதை வச்சுக்கிட்டு விவாதிக்கிறோமே, மணிப்பூரில் பிரச்சனை தீர்த்தாரா, இப்படி பிரச்சனை தீர்த்தாரா அப்படி கேட்கும்போது, கடவுள் படைத்ததாக சொல்லப்படும் இந்த உலகத்தில் எவ்வளோ ஏற்றத்தாழ்வுகள் கொடூரங்கள் நடக்கின்றன. அப்போ கடவுளை பற்றி நீங்கள் விமர்சிப்பீங்களா?
சரி,
நான் விமர்சிப்பேன், அது வேறு விஷயம். ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இந்த கடவுள் விஷயத்தை பற்றி சொல்ல ஆரம்பிச்சேன்னா சில மனம் புண்படும், அதை நான் சொல்ல விரும்பலை.
நேரம் இல்லை, ரொம்ப விரைவா அடுத்து போங்க.
ரெண்டு வரி என்னன்னா, இதை பேசுவது அவரோட தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட கருத்து. அது அபத்தம்னு சொல்லுங்க பரவாயில்ல, அது வந்து ஏற்கத்தாங்க, நகைப்புக்குரியதுன்னு சொல்லுங்க பரவாயில்ல. ஆனால் சர்ச்சைக்குரியது, அதனால் நாட்டில் ஒரு கொந்தளிப்பு வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான நேரட்டிவ் இருக்கு இல்லையா, அது சரியில்லை. இதுதான் என்னோட பார்வை.
சரி, அதுக்கு ஹபிசுல்லா போன சுற்றுல ஒன்று சொன்னார்,
நான் என்ன சொல்கிறேன், திருவள்ளுவர் கடவுள் நம்பிக்கை உள்ளவரா இல்லையா? என்னோட கேள்வி
முதல் திருக்குறளே சொல்லியிருக்காரு.
இல்லையா?
ம்,
இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக உலகைச்சான் தெய்வத்தான் ஆகாத முயற்சி தன்மை மெய்வருத்த கூலியும் கடவுள் மறுப்பாளர்னு நான் சொல்கிறேன். ஏற்றுப்பீங்களா? நேரேட்டிவ் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எப்படி புரிந்து கொள்கிறோமோ, புரிந்து கொள்வதை எப்படி பேசுகிறோமோ அதை ஒட்டி தான் சர்ச்சை வருகிறது.
சரி.
தயவுசெய்து அதை தவிர்த்து விடுங்கள்.